உதகை நகரில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள வளர்ப்பு கால்நடைகளை பிடித்த நகராட்சி நிர்வாகம் கால்நடை உரிமையாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் அபராதம் விதிப்பு. சுற்றுலா நகரம் என்று அழைக்கப்படும் உதகை நகருக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் உதகை நகரில் முக்கிய சாலைகளான கமர்ஷியல் சாலை, ப்ளூ மவுண்டன், காபி ஹவுஸ் சதுக்கம் உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் வீட்டில் வளர்க்கப்படும் கால்நடைகளான மாடு, குதிரை, எருமை உள்ளிட்ட கால்நடைகளால் அவ்வப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து வாகன ஓட்டிகளும் உள்ளூர் பொதுமக்களும் நகராட்சி நிர்வாகத்திற்கு புகார் அளித்து வந்தனர். இந்நிலையில் இன்று நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் உத்தரவின் பேரில் சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை பிடித்து அதன் உரிமையாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.
நந்தனா, நீங்கள் அப்படி போயிருங்க.
வண்டியை விலைக்கு வாங்கிட்டியான்னு பாரு.